Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
அமிர்தசரஸிலிருந்து ஆப்கானுக்கு விரைவில் விமான போக்குவரத்து சேவை தொடங்க உள்ளதாக அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் அமீர்கான் முத்தாகி தெரிவித்துள்ளார். ஆப்கானிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அமீர்கான் முத்தாகி அரசுமுறை பயணமாக இந்தியாவிற்கு வந்துள்ளார். இந்நிலையில் அவர் டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்தபோது காபூலுக்கும் டெல்லிக்கும் இடையே விமான சேவைகள் அதிகரிக்கப்பட உள்ளதாக தெரிவித்தார். இந்தியா ஆப்கானிஸ்தான் இடையே வர்த்தகம் மற்றும் பொருளாதார ஒப்பந்தம் எட்டப்பட்டதாகவும் அவர் கூறினார். குறிப்பாக கனிமம், விவசாயம் மற்றும் விளையாட்டுத் துறைகளில் முதலீடு செய்ய இந்தியாவிடம் வேண்டுகோள் விடுக்கப்பட்டிருப்பதாகவும் கூறினார். மேலும் வாகா எல்லையை திறக்க வேண்டும் என்ற கோரிக்கை விடுத்ததாகவும் அமீர்கான் முத்தாகி கூறினார்.
هند د بهرنیو چارو وزیر یادونه وکړه چې په افغانستان کې به پخوانۍ پروژې بیرته پیلوي، هغه چې تکمیل شوي دي د هغې حفظ و مراقبت ته آماده دي او هغه چې نیمګړي پاتې دي هغه به هم تکمیلوي. همدا ډول یې د صحت په برخه کې د شپږو نویو پروژو د پیلولو اعلان هم وکړ. او همدا ډول موافقه وشوه چې په کابل او دهلي ترمنځ به پروازونه زیاتیږي او د کابل امرتسر، کندهار امرتسر، کندهار ډهلي، بمبۍ کابل او بمبۍ کندهار د کارګو پروازونه به پیلېږي. او د واګا بارډر په اړه زموږ غوښتنه دا وه چې خلاصه شي. دغه لاره د افغانستان او هند ترمنځ ډېره نږدې او قدیمي د سوداګرۍ لاره ده.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.